நூலக நல்லுறவு, நூலக கூட்டுறவு மூலம் நாடுகளை இணைத்தல், Library Diplomacy Connecting Nations Through Library Cooperation என்ற தலைப்பில் சர்வதேச நூலக உச்சி மாநாடு புதுடெல்லியில் வரும் 2025 பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. புதுடெல்லியில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் சர்வதேச மையத்தில் நடைபெற உள்ள இந்த சர்வதேச நூலக உச்சி மாநாட்டுக்கான ஏற்பாடுகளை டெல்லி சவுத் ஆசியா யூனிவர்சிட்டி மற்றும் பெங்களூரில் உள்ள LIS academy நூலக மற்றும் தகவல் அறிவியல் கழகம் இணைந்து நடத்த உள்ளது. இந்த சர்வதேச மாநாட்டின் முன்னோட்ட நிகழ்வு சென்னையில் டிசம்பர் 4ஆம் தேதி நடைபெற உள்ளது. இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மெட்ராஸ் லைப்ரரி அசோசியேஷன் பிரசிடெண்ட் திரு நித்யானந்தம் மற்றும் சவுத் ஆசியன் யூனிவர்சிட்டி ஆஃப் நியூ டெல்லியுடைய சேர்ந்த தனஞ்சய் திரிபாதி மற்றும் பெங்களூரில் உள்ள நூலக மற்றும் அறிவியல் கழகத்தின் தலைவர் ப்ரொஃபசர் PV Kumar ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், சர்வதேச அளவில் நடைபெறும் இந்த குளோபல் லைப்ரரி சமிட் உலக நாடுகளுக்கிடையே அமைதி ஏற்படுத்தும் நோக்கில் நடத்தப்படுவதாகவும், இதன் மூலம் உலகின் பல நாடுகளில் உள்ள நூலகங்கள் இதில் கலந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்தனர். மேலும் பள்ளி கல்லூரி மாணவர்கள், ஆய்வாளர்கள், நூலக ஆர்வலர்கள் பலரும் இந்த மாநாட்டில் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார். இந்த மாநாடு குறித்த ஒரு முன்னோட்ட நிகழ்வு டிசம்பர் 4ஆம் தேதி காலை 11 மணி அளவில் சென்னை அண்ணா நூற்றாண்டில் உள்ள சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற உள்ளது என தெரிவித்தனர்.
நாம் நூலகங்களையும் நூலக ஆசிரியர்களையும் ஒன்று திரட்டி அவர்களுடைய நல்லுறவை ஏற்படுத்துவதற்கு இது வழி வகை வகுக்கும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. ஏனென்றால் அங்கங்கே பிரிந்து இருக்கிறார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் தனித்தனியாக அறிஞர்கள் இருக்கிறார். இவர்களெல்லாம் ஒன்று கூடும் பொழுது கருத்துக்களும் புதிய சிந்தனைகளும் பரிமாறப்படுகின்றன. இப்படி இந்த பரிமாற்றத்தால் நிச்சயம் நம்முடைய நூலகம் நூல் படிக்கும் வாசிக்கும் பழக்கும் திறனும் நிச்சயம் உயரும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. இப்படிப்பட்ட மாநாட்டை நடத்தும் முன்னின்று நடத்தி கொண்டிருக்கும் LIS academy பேராசிரியர் பொன்னூர் அவர்களை என் உளமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, அவர் உடன் வந்திருக்கும் பேராசிரியர்களையும் அதற்கு உறுதுணையாக இருந்து செயல்படுகிறார்கள். அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவையெல்லாம் மதராஸ் நூலக சங்கம் சார்பாக நாங்கள் கொடுக்கிறோம். எங்களுடன் இங்கே வந்திருக்கும் முனைவர் ஜனார்தன் அவர்கள் செயலாளர், மதராஸ் நூலக சங்கம் செயலாளர், இவரும் இதில் உறுதுணையாக இருந்து எங்களுக்கு வழிநடத்துகிறார். மற்றும் நம்முடைய மிஸ்டர் நண்பர் பாலசுப்ரமணியம் அவர்கள், முன்னாள் மேனேஜர் அலை பப்ளிஷர்ஸ், அவர் எங்களுக்கு வழிகாட்டியாகவும் உறுதுணையாகவும் கலங்கரை விளக்கமாகவும் எங்களுக்கு அவ்வப்போது அறிவுரை கூறுவதிலும் எங்களுக்கு வழிகாட்டி எங்களுக்கு உறுதுணையாக இருப்பதிலும் அவர் சீரும் சிறப்புமாக எங்களுக்கு செயல்பட்டு வருகிறார். அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மதராஸ் நூலக சங்கம் இயங்குகிறது என்றால் இவ்வாறான தூண்களை போன்ற அறிஞர்கள் எங்களுடன் இருப்பதால் அந்த சங்கம் சிறப்பாக செயல்படுகிறது. எல்லா பெருமையும் போகட்டும் நூலக தந்தை ரங்கநாதன் அவர்களுக்கு. அவர்தான் இந்த நூலகத்துக்கு வித்திட்டு கடங்கால் மாதிரி இந்த நூலகத்தை வித்திட்டு செடியை வைத்து விட்டு போனார். அது வளர்ந்து ஆலமரமாக இன்று தழைத்து ஓங்குகிறது. அதன் நிழலில் எங்கு சென்றாலும் புதிய புதிய பொது நூலகங்கள் எல்லாம் திறக்கப்படுகிறது. அவர் குறிக்கோள் பாமர மக்களுக்கும் போய் சேர வேண்டும் இந்த கல்வி அறிவு என்பதே அவருடைய நோக்கமாகும். அந்த நோக்கத்தை நிரப்பும் வகையில் நாங்களும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். பொதுவாக பொது நூலகங்களே நாட்டில் மக்களுடைய பல்கலைக்கழகம். ஸோ அதை ஆங்கிலத்தில் கூற வேண்டும் என்றால் public library. Public library means public university, பொதுமக்களுடைய பல்கலைக்கழகம். அங்கு ஏழையிலிருந்து பாமர மக்களிலிருந்து படித்தவர்கள், IAS படித்தவர்கள் வரை வாசகர்கள் இருப்பார்கள். ஆகவே அப்படிப்பட்ட நடுநிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களை உயர்த்தி அறிவினாலும் இந்த கல்வி அறிவிலும் மற்ற நூலக அறிவிலும் அவர்களுக்கு அளித்து அவர்களை சிறப்புற செய்வதே இந்த சங்கத்தின் நோக்கமாகும். அந்த வகையில் உண்மையில் மீண்டும் மீண்டும் இவர்களுக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம். கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மதுரையில் துவக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று திருச்சியில் ஒரு நூற்றாண்டு நூலகத்தை திறக்க இருக்கிறார். அதை அறிவித்திருக்கிறார் அமைச்சர். அதற்கு நூலக தந்தை பத்மஸ்ரீ ரங்கநாதன் பெயரில் அந்த நூலகம் அமைய வேண்டும் என்று எங்களுடைய நூலக சங்கங்கள் அனைத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம், அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம். இது எங்களுடைய கோரிக்கையாக வைக்கிறோம். Yeah, you understand? See, in English I would like to say, to name the newly library to be opened in Trichy should be named as Dr. Ranganathan, Padma Shri Ranganathan Centenary Library, like that. So it's our request. Next.